யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கணபதிப்பிள்ளை சிவராஜா அவர்கள் 15-12-2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதிப்பிள்ளை சின்னத்தங்கம் தம்பதியினரின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா விசாலாட்சி தம்பதியினரின் அன்பு மருமகனும், அழகுராணி அவர்களின் அன்புமிக்க கணவரும், அனுஷா அகல்யா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நிரஞ்சன் கஜானந்த் ஆகியோரின் அன்பு நிறைந்த மாமனாரும், பிரணன் அஸ்வின் அந்தியா எய்டன் ஆகியோரின் பேரன்புடைய பேரனும், பத்மாவதி ரத்னேஸ்வரி சிவானந்தன் காலம் சென்ற சிவகுமார் ஆகியோரின் அன்புள்ள சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.